Sweetie, sweetie stop. Sweetie, sweetie ஓடாத. ஸ்வீட்டி, ஸ்வீட்டி நில்லு. நீ என் கையில மாட்ட. நில்லு, உன்ன நில்லு.
முடியாது.
அவள பாருங்க, கிளிப் போட்டு விடுறேன்னு சொன்னா ஓடிக்கிட்டே இருக்கா.
ஸ்வீட்டி, எதுக்காக உன் சின்ன சித்தி இப்படி தொந்தரவு பண்ற? சொல்றத கேளு.
ஸ்வீட்டி,
ஸ்வீட்டி,
இத நான் பிடிச்சிட்டேன்.
ஐயோ,
ஆ, கிளிப்ப குடுமா. இதோ அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
காட்டு.
இப்ப ஓடு.
By by.
பாத்து போ. அக்கா, ராதாத்த, நான் கிளம்புற, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு.
டிஃபன் சாப்பிட்டியா நீ? ஒரே நிமிஷம் இரு, நான் டிஃபன் ரெடி பண்ணிட்டேன்.
இல்ல அத்தை, எனக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு, அங்க போய் ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ நிஷா, நிஷா அப்படிலாம் பண்ண கூடாது. கொஞ்சம் பால் வாழைப்பழம் சாப்பிட்டு போவா.
என்ன நீ இங்க பாரு.
சரி, அப்படி கூட பண்ண வேண்டாம். நீ ஒரு கிளாஸ் பால் குடி.
இலேஷ், எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். அக்கா, பாய்.
நிஷா அக்கா, பாட்டி வெறும் வயித்தோட வெளியே போக கூடாதுன்னு சொல்லிருக்காங்கல்ல, முதல்ல இந்த மில்க் குடிங்க. Good girl, come.
Suhana,
இங்க பாரு, நான் ஊத்தி கொடுத்தா வேண்டான்ட்ட, Suhana கொடுத்ததும் அதை அப்படியே வாங்கி குடிச்சிட்டியே, ஏன் இப்படி பண்ண?
சாப்பிடு. முதல்ல அவளை சாப்பிட விடு, ஏதாவது குறை சொல்லிட்டே
எப்போ என்னைய திட்டுங்க. அண்ணா, அண்ணா, நீங்க இத பாத்தீங்கல்ல?
பாத்துட்டு தான் இருக்கேன். நிஷா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் என் தம்பிய மதிக்கவே மாட்டேங்கிற. இது கொஞ்சம் கூட சரியில்லை.
நான் பேசுறேன். இந்த பாருங்க நிஷானி, அண்ணி, நீங்க பண்றது ரொம்ப தப்பு. நம்ம இலேசனா உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு, ஆனா நீங்க
ஆமா தம்பி, நீ புரிய வை அவளுக்கு. இந்த வீட்ல யாரும் எனக்கு மரியாதையே கொடுக்கறது இல்ல.
இலேசனா, இப்ப எதுக்காக நீங்க தேவையில்லாம ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தான் நாங்க இருக்கோம்ல. நீங்க ஒரு அன்பான இலேசனா. என்ன இந்திரனா?
ஆ, சரியா சொன்ன. அப்படிதான்.
அப்படியா?
அட, என்னாச்சு இன்னைக்கு மூணு அண்ணன் தம்பிகளும் ரொம்ப ஒத்துமையா இருக்கீங்க?
அண்ணி, ஏன் இப்படி இருக்க கூடாதா என்ன? நாங்க மூணு பேருமே அண்ணன் தம்பிங்க. அண்ணி, ஒரு முக்கியமான விஷயம். உங்கள மாதிரி அண்ணி நாத்தனாருன்ற உறவெல்லாம் எங்க உறவு கிடையாது. என்ன
என்ன சொல்றீங்க? நாங்க மூணு பேரும் கூட தான் சிஸ்டர்ஸ்.
சிஸ்டர்ஸ் குழந்தையாலும் மச்சினிச்சியும் என்னைக்கும் சிஸ்டர்ஸ் ஆக முடியாது. நாங்க மூணு பேரும் உண்மையான அண்ணன் தம்பிங்க, ஒன்னா உருண்டு பரண்டு வளர்ந்துருக்கோம். ஆனா நீங்க மூணு பேரும் வேற வேற இடத்துல இருந்து வந்து இங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
எங்கள மாதிரி ரத்த சம்பந்தம் ஒண்ணு உங்களுக்கு இல்லையே.
சரியா சொன்னீங்க.
நீங்க என்ன சொன்னீங்க?
ரத்த சம்பந்தம்.
அண்ணே, அண்ணா சரியா சொல்லிருக்காரு. எங்க உறவு ரத்தம் சம்பந்தப்பட்டது. நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரும் இருக்கோமே, எங்களுக்குள்ள உள்ள அன்பு ஒரு உறவு, அது உங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. அது வரவும் முடியாது.
போதும் போதும், விளையாடுறத நிறுத்துங்க. ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
என்னண்ணே?
அட ராதாத்த, கொஞ்சம் இருங்க அத்தை. நாங்க சொல்றதை கேளுங்க. நாங்க உண்மையை தானே சொல்றோம். நாங்க மூணு பேரும் இவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறத பார்த்து இவங்க அப்படியே ஆச்சரியப்படுறாங்க.
சர்ப்ரைஸ்.
இந்திரனா, இலேசனா, இன்னைக்கு நாம மூணு பேரும் ஒண்ணா தான் ஆபீஸ்க்கு போறோம். பிரேக்ஃபாஸ்ட் ஒரு நல்ல இடத்துல சாப்பிட்டுக்கலாம். என்னுடைய ட்ரீட் ஓகே?
அருமையான வார்த்தை சொன்ன தம்பி.
ஓகே, போலாம்.
ஒரு நிமிஷம், நீங்க மூணு பேரும் வாழ்க்கையில திருந்தவே மாட்டீங்களா? ஐயோ,
திருந்தணுமா?
நாம எதுக்கு திருந்தணும்? இங்க பாருங்க அனந்தம்பி, எங்க மூணு பேருக்குள்ள இருக்கிற அன்பு அன்பு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அப்புறம் இன்னொரு விஷயம், எப்பவும் எங்களுக்கு நடுவுல நீங்க வரணும்னு நினைக்காதீங்க, ஜாக்கிரதை.
வெரி குட் வெரி குட். பின்னிட்டேல் போங்க. Bonding, solid bonding.
Bonding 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 bonding.
Tata Tata.
Bye.
Bye.
எங்க பந்தத்தை யாராலையும் உடைக்க முடியாது. ஆனா பாத்துன
Suhana, இவங்க எல்லாம் இப்போ இப்போ என்னமோ சொல்லிட்டு போறாங்களே, அப்படின்னா நம்ம மூணு பேருக்குள்ள அன்பே இல்லையா? நம்முடைய பாண்டிங் பாண்டிங்கே கிடையாதா?
அது மட்டும் இல்ல, நம்ம கண்ணு முன்னாடியே மூணு பேரும் தோள் மேல கைய போட்டுட்டு போறாங்க பாத்தீங்களா?
ஆமா, உண்மையிலேயே இவங்க மூணு பேரும் நம்ம மூணு பேரையும் இன்சல்ட் பண்ணிட்டாங்க. ஆமா, பிளட் ரிலேஷன் மட்டும் தான் எல்லாமே வா? அவங்க மட்டும் பிரதர்ஸா, நாம மட்டும் சிஸ்டர்ஸ் இல்லையா?
ஆ, அதானே நம்ம மூணு பேருக்குள்ள இன்ன வரைக்கும் ஏதாவது சண்டை வந்திருக்கா?
நெவர். அவங்க மேல எனக்கு அவ்வளவு கோவம் வந்தது ரஜினி அக்கா. இதுல Ishaan வேற ஸ்டைல் பண்ணிட்டு போறான். இதுக்கு நடுவுல இந்திரா என்ன சொன்னாங்க?
எங்க மூணு பேருக்கும் நடுவுல இருக்கிற பந்தத்தை பிரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா
பந்தத்துல
அதுக்கு என்ன அர்த்தம்னு உனக்கு புரியலையா? அவங்கள பிரிக்க முடியாதா?
O M G, இனிமே என்ன ஆனாலும் சரி, அவங்க மூணு பேருக்கு நடுவுல இருக்கிற பந்தத்தை கண்டிப்பா சுக்கு நூறா உடைச்சு காட்டுவேன். நீங்க என்னோட டீம் தானே? இது யோசிக்கிறதுக்கான நேரம் இல்ல, நாம அவங்கள பழி வாங்கறதுக்கான நேரம். நீங்க என் டீம்ல இருக்கீங்களா இல்லையா? இனிமே பாருங்க, அவங்க மூணு பேரோட பிளட் ரிலேஷனை பிரித்து காட்டுவோம்,
பிரித்து காட்டுவோம்.